நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய கல்லகத்திலே கோரவர் தேனை வீதிக்க கந்தன் காலாலே குதித்து மானமகிழ.
ஏ ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய சொல்லாரிய நல்லதினையா அடி சுக்லவாரம் சோனு மச்சமான நேரம் கால நேரமா.
ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய நம்பி மன்னன் மக்களுமே கோரவர்களும் நாட்டி செய்ய வைதிடவே சென்றாராம்.
ஏ ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய மன்றம் தமிழ் கன்னி மாலைய அடி மாலை நின்று மாதவிதா என்றறிக்க செய்தியுண்டு.
ஏ ஆசைதார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய இருக்கும் வெற்றிதானே சிரசில் வைத்து வைக்கும் மலர் மக்களுமே சென்றாராம்.
ஏ ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய வளையாருக்க செந்தினையாய் அரிதான் வீதைக்க வளமோடானே மாறி மாலை பெய்திடவே.
ஏ ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய வாழு நகர் தங்கள் பதியா அடி வந்து கண்டு மாதவான துரிதத்து மான மகிழ்ந்த.
ஏ ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய கல்லகத்திலே குறவர் தேனை வீதிக்க கந்தன் காணாலே குதித்து மான மகிழ.
ஏ ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏ ஆம் செய்தார் தன்னண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
தானே
தகதிகதோம் திகதிகதோம்.
தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஆதைதார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே ஆசை கீசைந்தவளே அடி ஆசைக்கு சைந்தவளே அடி யாருமில்லா கானகத்தே அவளுடன் என்னை சேர.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அண்ணாமே நான் உன்னை தேடி அடி அண்ணாமே நான் உன்னை தேடி இப்போ அவளாகி வந்தேன் கண்ணே நேசமுடன் என்னை சேர.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அசையா சின்ன மொழி பேச வேண்டாம் அடி சின்ன மொழி பேச வேண்டாம் இப்போ சீக்கிரமாய் சென்றடைவாய் வந்த வழி ஏது வேடா.
யார் நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அசையா அட்டியில உன்னை சேர அடி அட்டியில உன்னை சேர இப்போ அவளாகி வந்தேன் பெண்ணே இன்ப சுகம் தந்தாருள்வாய். காலழகை கண்டு மல்ல அடி காலழகை கண்டு மல்ல அடி கட்டி என்னை சேர பெண்ணே கட்டழகு என்னை சேர.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
நீல கருங்கோயில் அடி நீல கருங்கோயில் அடி நிக்கட்டுமா போகட்டுமா யாரும் இல்லாத கடகத்து.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அதையா போட போட வீடு வாரு அடி போட போட வீடு வாரு அடி புத்தி கட்டு வீடு வாரு புத்தி கட்டு போனாலாதோ.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அதையா ஒன்னாசை கொண்டல்லவோ அடி ஒன்னாசை கொண்டல்லவோ இப்போ ஓரை மறந்தேன் அடி உழண்டு திரியலானே.
நன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
காந்தி
நன்னா நானே நன்னா
தோந்தையிலே அதொல்லம்மா.
சொல்லு.
ஏ நானே நன்னே நானே நன்னா.
அதான் செய்தார் தன்னே அலேலோ நானே நன்னா நானே நன்னா ஏ நானே அலேலோ நானே நன்னா.
தோந்தைதை ஏ தத்தினந்தைதை அதாந்தையார் வச்சிகளாம் அம்மா வரவைகளா ஏ வரவைகளா ஏ பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
ஆதத்தோ செய்தை சொல்லம்மா சொல்லு. அதான் செய்தார் தன்னே அலேலோ நானே நன்னா நானே நன்னா ஏ நானே அலேலோ நானே நன்னா.
தத்தோந்தைதை ஏ தத்தினந்தைதை அதாந்தையார் காட்டுக்கோழி நல்ல வாத்துக்களா ஏ வாத்துக்களா ஏ கதிரா வந்து ஓடிக்குதம்மா.
ஆமான் சொல்லு அடி அப்படி சொல்லு. அதான் செய்தார் தன்னே அலேலோ நானே நன்னா நானே நன்னா ஏ நானே அலேலோ நானே நன்னா.
தத்தோந்தைதை ஏ தத்தினந்தைதை அதாந்தையார் மாடப்புறா எந்தாயே மயில் கோயில்கள் ஏ மயில் கோயில்கள் ஏ மதனகவி வந்து வாடுதம்மா.
ஏ ஆமான் சொல்லு அடி அப்படி சொல்லு. அதான் செய்தார் நன்னே அலேலோ நானே நன்னா ஏ நானே நன்னா ஏ நானே அலேலோ நானே நன்னா.
தத்தோந்தைதை தத்தினந்தைதை வயலுக்குள்ளே ஏ வயலுக்குள்ளே எங்கள் பொறுக்க ரெண்டு மணி புறவா.
ஆனத்தோ செய்தை சொல்லம்மா சொல்லு. அதான் செய்தார் நன்னே அலேலோ நானே நன்னா நானே நன்னா ஏ நானே அலேலோ நானே நன்னா.
ரத்தம் தைதை ஏ ரத்தினந்தைதை ராம்பையா மாடப்புறா எந்தாயே மயில் கோயில்கள் ஏ மயில் கோயில்கள் ஏ மரத்தை விட்டு வந்து இறங்குதம்மா.
ஆகத்தோ செய்தை ஆ சொல்லம்மா சொல்லு. அதான் செய்தார் நன்னே அலேலோ நானே நன்னா நானே நன்னா ஏ நானே அலேலோ நானே நன்னா.
ரத்தம் தைதை ஏ ரத்தினந்தைதை ராம்பையா தென்னாட்டே வந்த வரவையொன்று ஏ வரவையொன்று ஏ தடமாறி எங்கே நிற்கிறதம்மா.
ஆதத்தோ செய்தை ஆ சொல்லம்மா சொல்லு. அதான் செய்தார் நன்னே அலேலோ நானே நன்னா நானே நன்னா ஏ நானே
ரத்தம் தைதை ஏ ரத்தினந்தைதை அதாந்தையார் பவள நிற வாய் வச்சாக்கிலே ஏ வச்சாக்கிலே ஏ வருவகானாங்கண்டே மேயுதம்மா.
ஏ அம்மாடு அடி அப்படி போற. ராஜார் நன்னே நானே நன்னா நானே நன்னா ஏ நானே
ரத்தம் தைதை ஏ தத்தினந்தைதை கோலமையில் தாயே கண்ணழகா ஏ கண்ணழகா ஏ மயில் நடனா மனதில் ஒதுக்கிதம்மா.
நானே நன்னா நானே நன்னா ஏ நானே நானே நன்னா அறிகிறதோ எதியதோ அத்தை அத்தருகிறதோ
ஆதத்தந்த இதை அந்தினந்த இதை தாம் ஐயா ஜகதியதோ
நன்னானே நன்னா தன்னே நானே நன்னே தன்னன்னா தன்னன்னா நன்னானே நன்னா தன்னே நானே நன்னே தன்னன்னா.
ஆங்கையா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னா.
ஏய் ஏதே வித்திரமக்கால் நாட்டி அங்கு விளங்கும் தண்டை வாழை போட்டி அங்கு மேலே ரத்ன கோடி வாரப்பி அங்கு வீசுகின்றால் காவோ நீலங்க. ஏதே வர்த்தகமில்லாணி வைத்து அம்மன் பாதம் வைக்கோ ஏறி வைத்து நல்ல வர்த்தமுள்ள காவும் கோர்த்தே valli பொங்கம் திணை ஊனம் காப்பார்.
தன்னே நானே நன்னே நன்னா.
ஏதே இவர் நீருக்க ஏணி பலே அம்மா வச்ச கல்லு வச்சீரம்மா அங்கே தரணி எங்கும் மொழி தீரக்க நம்ம தையல் valli மானமகிழ. அப்படியே தேவே பரந்தானிலே பாதம் வைத்து அம்மன் பாங்குடனே மானது வைத்து நல்ல திறமுடனே கவுனேறி நின்று சிந்தை மகிழ்ந்திருந்தார். ஏவே கைவாளையல் காலகாலங்க வள்ளிகால் கொலுசு மீடு மீனுங்க அங்கே கையிரண்டும் தான செய்தால் வள்ளிதான் எடுத்தால் கவுன செய்ய.